ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூரை சேர்ந்த அந்த 10 வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இப்போ ட்ரீட்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவனை கண்டுபிடிச்சி 3 நாளாக விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க நம்ம காவல்துறை. அவன் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இவனை வெளியில் விட்டுருந்தோன்னா இன்னும் கேவலமான விஷயங்கள்லாம் ஈடுபட்டு நிறைய பேர் இவனால் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது அவன் சொல்கிறது என்னென்னா, அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு குழந்தையும் இருக்குது. இவன் பண்ணுற டார்ச்சர்னால அந்த பொண்ணு இவன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கா. அதோடு அவன் இங்கே வேலைக்கு வந்திருக்கான். வேலைக்கு வந்த இடத்துல இவனோட விடுமுறை நாட்களில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் உக்காந்து போகிற வர பொண்ணுங்களை கேவலமான ஒரு கண்ணோக்கத்தில் பார்த்துருக்கான். அன்னைக்கு சிறுமி மாட்டின அன்னைக்கு, ஆனால் சிறுமியை அவன் குறி வைக்கலை. அவன் குறி வச்சது வேற ஆள் மேலே. அதாவது அன்னைக்கு வந்து மாசமாக இருக்க பொண்ணு மேலே தான் அவன் குறி வச்சிருக்கான். அந்த பொண்ணு நல்ல நேரமாக என்னன்னு தெரியல, அந்த பொண்ணை பின்தொடர்ந்து போயிருக்கான். அந்த பொண்ணு போகிற இடம்லாம் இந்த இவனும் கூடவே போயிருக்கான். சரியான டைம் அவனுக்கு கிடைக்காதனாலையும் அந்த பொண்ணு கூட அவன் ஃப்ரெண்டு இருந்ததுனாலையும் இவனோட கைவரிசையை அங்கே காமிக்க முடியல. இந்த மாதிரி பொறுக்கி புறம்போக்கில் ரோட்டில் வேலை விட்டா இன்னும் கேவலமான விஷயங்களை பண்ணும். இவனெல்லாம் நிற்க வச்சு அறுக்கணும். அப்போது அந்த கூட அவங்க ஃப்ரெண்டு வந்தனால இவன் என்ன பண்ணிட்டான், அங்கேருந்து வந்துட்டான். அவனால் முடியல, அந்த வெறி எப்படி தீக்கணும்னு தெரியாமல் இந்த குழந்த அந்த காட்டுக்குள்ளே மாங்காட்டுக்குள்ளே மாட்டிடுச்சு. தூக்கிட்டு போகிறத அந்த சிசிடிவி கேமரா நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. வலுக்கட்டாயமாக அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கான். அதுவும் அந்த குழந்த கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் இவன் தான் அந்த வேலையை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டி காமிச்சிருக்கு. கொஞ்சம் கூட யோசிக்காமவே இல்லை இவன் தானா அப்படின்ட்டு. அப்போ அந்த அளவுக்கு அந்த குழந்தைய அவன் கொடுமைப்படுத்தியிருக்கான். இவனை பிடிச்சி விசாரித்ததுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்தியிருக்காங்க. இவன் என்னமோ நல்லவன் மாதிரி உத்தமன் மாதிரி உக்காந்து நீலி கண்ணி வடிச்சிட்ருக்கான் பொட்டை பையன் மாதிரி. அந்த குழந்தைய கஷ்டப்படுத்தும் போது அப்போ அறிவு இல்லையா, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு ஏன் இப்போ உட்காந்து நீலி கண்ணி வடிச்சிட்ருக்க? நீதிபதி முன்னாடி உட்காந்து அழுதுட்டுருக்கானாமா. நீதிபதி உடனே மனசு இறங்கிடுவாங்களா நீ பண்ண கேவலமான தனத்துக்கு? இவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். தண்டனை கொடுக்குறன்ற பேரில் ஆயுள் தண்டனை போடுவீங்க, இல்லை சிறைச்சாலையில் போய் அடைப்பீங்க. இவனுக்கு இதுக்கு எல்லாமே சொகுசு தான். தூக்கு தண்டனை போட்டுருங்க, ஒரேடியாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி நாய்ங்களை வளர விடவே கூடாது.
இவ்வளோ வேலை பண்ணும்போது அப்போ கஷ்டமா இல்லையா? இவ்வளோ வேலையும் பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸில் ரத்தக்கரை இருக்குதுன்னு சொல்லிட்டு துவைச்சி வாஷ் பண்ணி போட்டிருக்கான். அப்போ எப்படியாப்பட்ட கேடு கெட்டவனா இருப்பான்னு பாருங்கள். எல்லாமே கிரிமினல் புத்தி, தெரிஞ்சு தான் எல்லா விஷயமும் பண்ணுறது, தெரியாமல் பண்ணுறது கிடையாது. நம்ம தான் நம்மளோட பொன் குழந்தைங்களை உஷாராக வளர்க்கணும். நம்ம கண் பார்வை அவங்க மேலே எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். தயவு செஞ்சு யாரையும் நம்பி வெளியே விடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கேவலமான கிறுக்கு பிடிச்ச நாய்ங்க இன்னும் திரிய தான் செய்யுது. எனக்கு வர கோவத்துக்கு இன்னும் நான் அசிங்கமாக தான் பேசுவேன். சரி ஓகே பரவாயில்லன்னு தான் பொறுமையாக பேசிகிட்ருக்கேன். நல்லவன் மாதிரி அங்கே போய் நின்று நீலி கண்ணி வடிக்கிறான், என்னை விட்டுடுங்க அப்படின்ட்டு. போகிறவங்க நாயை நிற்க வச்சு அறுக்கணும், இல்லை தூக்கு தண்டனை போடணும். உங்களால் முடியலையா பப்ளிக் கிட்ட விட்டுருங்க அவனை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Okay, bye bye, tata.